ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். துலாம் ராசி அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அக்டோபர் மாதம் நடக்குதுங்க. அக்டோபர் பதிமூணுலேருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூன்று மாதங்களுக்கு அதிசார குரு பெயர்ச்சி. அதிசாரம்னா என்னன்னா, அந்த கிரகம் உங்களுக்கு வந்து திடீர் மாற்றத்தை கொடுக்கும். ஒரு மனுஷனுக்கு சின்ன ரிலாக்ஸுக்குன்னா குரு பகவான் வந்து டிரான்சிட் ஆவார். ஒன்று வக்ரமாக போவார், இல்லை அதிசாரத்தில் முன்னாடி போவார். வக்ரம்னா பின்னாடி, அதிசாரம்னா முன்னாடி. அப்போ முன்னாடி போகல உச்சமடைவார். இது வரைக்கும் ஒம்போதில் இருந்தார் இல்லையா, ஒம்போதில் குரு இருந்தார். இப்போ பத்துக்கு டிரான்சிட் ஆகிறார். இப்போ பத்து டிரான்சிட் ஆகக்குள்ள நமக்கு வந்து தொழில் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து தொழில் தாங்க. இப்போ தொழில், வேலை, வேலை கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும். பத்தாம் இடத்துல ஒரு கிரகமாச்சும் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் குருவாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணுங்க. அப்போ இருந்தால் தான் கௌரவம், தொழில் வந்து நல்லா இருக்கும். ஒருவர் வந்து வேலைக்கு போகும்போது உத்தியோக புருஷ லட்சணம் சொல்லுவோம் இல்லையா, அப்போ பத்தாம் இடத்துல வந்து குரு உச்சம் பெற்றாலே அவங்களுக்கு வந்து பாருங்க சிறந்த பணிகளை வந்து கொடுப்பார். அதே டைம்ல செல்வாக்கான மனிதராக திகழ்வார். அப்போ துலாம் ராசிக்காரங்க செல்வாக்கான மனிதர்களாக இருப்பாங்க. அதே டைம்ல இவர் என்ன பண்ணுவார், தொழிலில் வந்து வளர்ச்சி உண்டு. நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும், இட்லி கடை பண்ணாலும், சாதாரண வாகனம் ஓட்டினாலுமே, எந்த தொழில் பண்ணாலுமே, இந்த ஃபேக்ட்ரி நிறைய பேர் வச்சிருக்கிறவங்க, க்ரஷர் இதெல்லாம் வந்து பாருங்க, அதாவது அடுமனை பேக்கரிஸ் வச்சிருக்கிறவங்க மற்றும் இந்த க்ரஷர் வச்சிருக்கிறவங்க, பல்வேறு துறைகளில் இருக்கிறவங்க, ஜவுளித்துறை இதெல்லாம் வந்து பாருங்க துலாம் தான். பூக்கடை வச்சிருக்கிறவங்க கூட அவங்க தான். ஸோ இதெல்லாம் இருக்கிறவங்க நல்லா டெவலப்மெண்ட் ஆவாங்க. அடிப்படையிலேருந்து பாருங்கள், அசால்ட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த துலாம் ராசியில் வருவாங்க. ஸோ கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அதே மாதிரி பாருங்கள், குடும்பம், கணவன் மனைவி வாழ்க்கை, இதில் வந்து குரு என்ன பண்ணுவார், துலாமுக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ கணவன் மனைவி இடையே போன ட்ரிப் இருந்த பிரச்சனை கண்டிப்பாக கணவன் மனைவி விரிசல் இருந்திருக்கும். ஸோ விரிசலில் வந்து இருந்த பிரச்சனைலாம் குடும்பஸ்தானத்தை குரு எப்பவுமே பார்க்கணுங்க. குடும்பஸ்தானத்தை பார்க்கக்குள்ள நீங்கள் ஒரு வாய் விடுறீங்கன்னா அந்த வாயை வந்து லாக் பண்ணுறது வந்து குரு தான். அப்போ வந்து வாயில் நம்ம தேவையில்லாத வார்த்தை பேசுகிறோம் இல்லையா, அப்போ நல்ல சுபமான வார்த்தைகளை குரு தான் கொடுப்பாருங்க. நீங்கள் ஒரு கெட்ட வார்த்தையை பேசினாலும் குரு பார்க்கல ஐயோ சாரி நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படி தான் வந்து அந்த கணவன் மனைவி சொல்லுவாங்க. அதாவது தன்னை வந்து சரண்டர் பண்ணிடுவாங்க. ஸோ அதாவது தாழ்மையுடன் அவங்க வந்து பாருங்கள் அந்த பரஸ்பர உறவுக்குள்ளே போவாங்க. குரு பத்தாம் இடத்துலேருந்து உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்ப்பாங்க. அப்போ கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கக்கூடும். அதற்கு அடுத்ததாக வந்து பாருங்கள், செல்வ நிலையை வந்து மகர ராசியை இவர் பார்ப்பார். உங்களுடைய நாலாம் இடத்தை பார்ப்பார். வீடு, எல்லாருக்குமே வீடு வேணுங்க. இந்த காலத்தில் வாடகைக்கெல்லாம் நீங்கள் இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் அப்படியே போயிடும். அதுக்கு வந்து குரு போன்ற கிரகங்கள் உங்களுடைய நாலாம் இடம் பிறந்ததுல எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கக்குள்ள வீடு வாங்குவீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது, சுவாதி, அதே மாதிரி சித்திரை, அதுக்கப்புறம் விசாகம். விசாகம் இந்த இந்த மூணு ஸ்டாருக்கு குருவுடைய கனெக்டிங் வருதான்னு பார்த்துக்கோங்க. தசா புத்தி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சுக்கிர தசையில குரு புத்தி வருதுன்னா அப்போ அந்த குரு புத்தி நமக்கு வந்து உச்சமாக இருந்துச்சுன்னா சூப்பராக கொடுத்துருவார். இந்த மூணு மாசத்துலேயே வந்து பாருங்க உங்களை வந்து பல லட்சங்கள் பல கோடிகளுக்கு அதிபதியாக்குவார். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த கோச்சாரம்லாம் உதவி பண்ணுமா சார், இதெல்லாம் வேலைக்கு ஆகுமான்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் உண்மையிலுமேங்க டே பை டே நம்ம ஜாதகம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து பாருங்க கிரகங்களுடைய அதிரடி மாற்றம் நமக்கு யோகத்தை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடு வாங்குறதுக்கு சோர்ஸ், வாகனம் வாங்குற சோர்ஸ்லாம் கிடைக்கும். வெளிநாடு கனவு கண்டிப்பாக வெளிநாட்டுக்கான பயணத்தை பத்தாம் பத்தில் குருக்குள்ள வெளிநாட்டுக்கு பறந்து போவீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே டைம் உடல்நிலை பிரச்சனை வந்து இந்த இவங்களுக்கு இருந்தது. ஆறாம் இடத்தை பார்க்க போறாரு. அப்போ உடல்நிலையில் பிரச்சனைகள் வந்து குறையும், கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே டைமில் வந்து பாருங்கள், கல்வியில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குரு வந்து உச்சம் பெறக்குள்ள குழந்தையை கொடுப்ப துலாம் ராசிக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக குறிப்பாக கல்யாணம், காதல், இந்த ரெண்டு விஷயத்துலையுமே, அதாவது மனுஷனுக்கு எதெல்லாம் தேவையோ அதை குரு தான் கொடுப்பார். ஜீவனக்காரகன், புத்திரக்காரகன், செல்வந்தன், இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஸோ இந்த இடத்துல விசாகம் இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி யோகமே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ சதவீதம் சார் கொடுக்கலாம் இவங்களுக்கு? தொண்ணூத்தைந்து. பத்தில் குரு பதவியை தரும், பட்டங்களை தரும், வாழ்க்கையை மாற்றும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். இந்த நட்சத்திரங்கள் உங்கள் நட்சத்திரங்களுடைய தெய்வங்களை வணங்கிட்டு வாங்க. லட்சுமி நரசிம்மர் சுவாதி, சித்திரை நட்சத்திரம் சக்கரத்தாழ்வார், விசாக நட்சத்திரம் முருகப்பெருமான், இந்த மூவரையும் வணங்குங்கள். எல்லாம் மலரும் எல்லாத்தையும் கொடுத்து அதிசார குரு பயிற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.